வணக்கம் நண்பர்கள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய கரூர் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் 41 பேர் மரணமடைஞ்சாங்க. அதை பற்றி விசாரிப்பதற்காக உச்ச நீதிமன்றம் CBI விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தது. அந்த விசாரணை தொடங்குவதற்காக கரூர் வந்து இறங்கிய CBI அதிகாரிகளுக்கு முதல் நாளே தமிழக அரசு ஆதாரத்தை அள்ளி கொடுத்திருக்கு. எப்படி அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி, வீடியோக்குள்ளார போகலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய கரூர் பிரச்சார கூட்டத்தில் 41 அப்பாவிகள் மரணம் அடைஞ்சிட்டாங்க. அதை பற்றி விசாரிப்பதற்காக உச்ச நீதிமன்றம் அறிவித்த CBI குழுவினுடைய ஆரம்ப கட்ட குழு கரூர் வந்து இறங்கிய உடனே ஏற்கனவே விசாரணை அமைப்பு விசாரணை நடத்தி வச்சிருந்தாங்க. அந்த அலுவலகத்தினுடைய வெளியில பேப்பர் ஆதாரங்கள் எரிக்கப்பட்டது. கூடவே பென்டிரைவ் எரிக்கப்பட்டு டிஜிட்டல் ஆவணமான பென்டிரைவ் எரிச்சிருந்தாங்க. இது இரண்டுமே CBIக்கு அதிர்ச்சியெல்லாம் கொடுக்கல, தமிழக அரசு ஆதாரத்தை அள்ளி கொடுத்திருக்குன்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதையும் CBI அதிகாரிகள் விசாரிக்க போறாங்க. இந்த வழக்கை விசாரிப்பதற்காக உச்ச நீதிமன்றம் CBIக்கு உத்தரவிட்டிருந்தது. அந்த CBIக்கு உத்தரவிட்டதற்கு இரண்டே இரண்டு காரணம்தான். ஒன்று, தமிழக அரசு இந்த வழக்கை பற்றி 41 பேர் மரணமடைந்தை பற்றி விசாரிப்பதற்காக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு குழு அமைச்சு விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தாங்க. அந்த விசாரணை குழுவினுடைய தலைமை அதிகாரி ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் அடுத்த நாள் காலையில 12 மணிக்கே வந்து தன்னுடைய விசாரணையை தொடங்கிட்டாரு. அடுத்ததாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் SIT form பண்ணி அதனுடைய உயர் அதிகாரியாக, தலைமை அதிகாரியாக அஸ்ரா கர்க் IPS அதிகாரிகள் இருப்பார்னு சொல்லிட்டு விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தாரு. அந்த விசாரணை அதிகாரியும் உடனடியாக விசாரணை தொடங்கிட்டாங்க. அந்த நேரத்தில் தமிழக அரசனுடைய தலைமைச் செயலாளர் அமுதா IAS அதிகாரிகள் ஒரு பத்திரிகையாளர் மீட்டை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த பத்திரிகையாளருடைய மீட்டில் IPS அதிகாரிகளும் கலந்து கொண்டார்கள். அந்த மீட்டிங்ல பத்திரிகையாளர்களிடம் அமுதா IAS அதிகாரிகள் 500க்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்புக்கு நிறுத்தப்பட்டிருந்தார்கள். அவர்கள் சிறப்பாக செயல்பட்டிருந்தாங்க. இந்த விபத்துக்கு காரணம் ஒரு குறுகிய இடத்துல கட்டுக்கடங்கான கூட்டம் சேர்ந்துதான் இதற்கு காரணம். அது மட்டும் இல்லாம மின்சாரம் தடை செய்யப்படவே கிடையாது. அங்க எந்த விதமான கலவரமும் நடக்கல. காவல்துறை அதிகாரிகள் தடியடி நடத்தலன்னு சொல்லிட்டு அவர் தமிழக அரசு என்னென்ன எழுதி கொடுத்ததோ அதை படிச்சிருந்தாரு. அதே போலவே காவல்துறை, உளவுத்துறை, காவல்துறை உயர் அதிகாரியும் அதே தான் சொல்லியிருந்தாரு. 600 அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் நிறுத்தப்பட்டிருந்தார்கள் சொல்லியிருந்தாங்க. அமுதா IAS அவர்கள் பேசிய பேச்சில் பத்திரிகையாளர் மீட்டில் 500 காவல்துறை அதிகாரின்னு சொல்லியிருந்தாங்க. உளவுத்துறை அதிகாரி சொன்ன, காவல்துறை அதிகாரி சொன்ன அந்த பிரஸ் மீட்டிங்ல 600 அதிகாரின்னு சொல்லியிருந்தாங்க. உச்ச நீதிமன்றத்தில் 607 இப்படி மாறி மாறி ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய ஒரு ஒற்றுமை இல்லாம தவறான தகவல்களை, பொய்யான தகவலை அளிச்சிட்டு இருந்தாங்க. அது உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐக்கு உத்தரவிடுவதற்கு முதல் காரணமாக அமைந்தது. இரண்டாவது, 41 அப்பாவி பேர் மரணம் அடைந்திருக்காங்க. மொத்தம் எத்தனை டேபிள் பிரேத பரிசோதனை செய்வதற்காக மார்ச் வரியில் வைக்கப்பட்டிருந்ததுன்னு கேட்டாங்க. அதற்கு 2 டேபிள் இருந்ததுன்னு சொன்னாங்க தமிழக அரசு சார்பில் வாதாடிய வழக்கறிஞர்கள். 2 டேபிளை வச்சு 4 மணி நேரத்திற்குள்ளாக எப்படி 41 உயிர்கள் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது, அது மிகப்பெரிய சந்தேகத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம இந்த அனைத்து பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட உடல்களும் விடியத்துக்குள்ளார அடக்கம் செய்யப்பட்டது, அது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த 2 காரணம் தான் இந்த வழக்கை சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய தலைமையில இந்த விசாரணை குழு SIT உச்ச நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விசாரணை குழுவில் 2 IAS, 2 தமிழகத்தை சேர்ந்த IPS கேடர் அதிகாரிகள் விசாரிப்பார்கள். அந்த 2 பேருமே தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டு இல்லாதவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை குழுவுக்கு உத்தரவிட்டிருந்தது. ஏன் தமிழகத்தை பூர்வீகமாக இல்லாதவர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இந்த வழக்கு தொடர்பாக பேசிட்டு இருக்க அரசு அதிகாரிகள், IAS, IPS அதிகாரிகள் எல்லாமே தமிழக அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டு பேசிட்டு இருக்காங்க. இப்படி இந்த வழக்கை விசாரிக்கிற CBI அதிகாரிகளும் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட அதிகாரியாக இருந்தால் தமிழக அரசினுடைய உத்தரவுக்கு மறைமுக அழுத்தத்துக்கு பயந்து தவறாக விசாரணை நடத்துவாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக தான் தமிழகத்தை பூர்வீகமாக இல்லாத 2 IPS அதிகாரிகளுக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அடுத்ததாக இந்த வழக்கில் முக்கியமாக CBI அதிகாரிகள் என்ன விசாரிக்க போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, வீடியோ கேமரா. அந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஏராளமான கடைகளும் வீடுகளும் சுற்றி இருக்கு. அந்த இடத்துல இருக்க சிசிடிவி ஆதாரங்களை எல்லாமே கொண்டு விசாரணை நடத்துவார்கள் CBI அதிகாரிகள். ஆனால் தமிழக காவல்துறை அதிகாரிகள் அந்த வீடியோ பதிவெல்லாம் எடுத்து அழிச்சிட்டாங்க. அதுவே மிகப்பெரிய சாட்சியாக CBIக்கு கிடைக்கப் போகிறது. அடுத்ததாக 41 இறந்தவர்களுடைய குடும்பத்தினுடைய வீட்டுக்கு சென்று விசாரணைக்கு நடத்த போறாங்க. அப்படி இறந்தவர்களுடைய கையில மொபைல் போன் இருந்திருக்கும், அதிலேயும் ஏராளமான தடயம் இருக்கும், அதையும் கைப்பற்றுவார்கள். அடுத்ததாக 500 அதிகாரிகள் காவல்துறை அதிகாரின்னு சொல்றாங்க, சில இடத்துல 600ன்னு சொல்றாங்க. ஆனா பொதுமக்கள் காவல்துறை அதிகாரிகளே கண்ணில் தென்படலன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி என்றால் அந்த காவல்துறை அதிகாரிகள் அங்க பணியாற்றினார்களா? அப்படி பணியாற்றினிருந்தா கண்டிப்பா அவர்களுடைய செல்போன் டவர் லொகேஷன் கண்டிப்பாக எடுக்கப்படும், அந்த இடத்துலையும் மாட்டிக்குவாங்க. அடுத்ததாக vijay பேச ஆரம்பித்த உடனே செருப்பை வீசியிருக்கிறாங்க, கல்லை எடுத்து எறிஞ்சிருக்கிறாங்க, சிலர் ஏதோ பொடியை போல தூவி இருக்கிறாங்க. இது எல்லாமே விர்ச்சுவல் வாரியர்ல டிஜிட்டல் ஊடகங்களை கிளிப்ஸாக, வீடியோ கிளிப்பாக வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ கிளிப்பெல்லாம் கைப்பற்றி CBI அதிகாரிகள் விசாரிக்க போகிறாங்க. அடுத்ததாக காவல்துறை அதிகாரிகள் தடியடி நடத்தவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கும் டிஜிட்டல் ஊடகங்களில் ஆதாரம் இருக்கு. மின்சாரத்தை கரண்டை கட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. சரியாக vijay பேசி முடிச்சு சென்ற உடனே கரண்டை கட் பண்ணியிருக்காங்க. அதனால தமிழக மின்வாரிய அதிகாரிகளிடமும் CBI அதிகாரிகள் விசாரணை நடத்த போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி தமிழக அரசு மின்சாரத்தை கட் பண்ணாலும் தொடர்ந்து மின்சாரம் கிடைக்கணுங்கிறதுக்காக தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஜென்ரேட்டர் வச்சிருந்தாங்க, அதையும் ஆஃப் பண்ணிட்டாங்க. மொத்தத்தில் ஏராளமான ஆதாரங்கள் தப்பு மேலே தப்பு செஞ்சு தமிழக அரசு வசமாக மாட்டிட்டு இருக்கு. தமிழகத்தை சேர்ந்த IAS IPS அதிகாரிகள் மாட்ட போறாங்க. இதை விட முக்கியமான ஆதாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உச்ச நீதிமன்றம் கேட்ட கேள்வி, மொத்தம் எத்தனை பேர் மரணம் அடைந்தாங்க? 41 பேர். அப்படி என்றால் அந்த மார்ச்சுவரி வார்டில் எத்தனை டேபிள் இருந்தது? 2 டேபிள். 2 டேபிளை வச்சு எப்படி ஒரு 4 மணி நேரத்துக்குள்ளார 41 பிரேத பரிசோதனை செய்து முடிக்கப்பட்டது? ஒரு பிரேத பரிசோதனை செய்யணும்னா அந்த உடல் எங்கிருந்து எடுக்கப்பட்டது, அவர்களுடைய பேர் என்ன, முகவரி என்ன, அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய உறவினர்களுடைய ஸ்டேட்மெண்ட் இல்லாமல் பிரேத பரிசோதனை செய்ய முடியாது. எப்படி செஞ்சீங்க? அடுத்ததாக பிரேத பரிசோதனை செய்யும் பொழுது வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும். அப்படி ரெக்கார்ட் பண்ணியிருக்கா? இப்படி ஏராளமான ப்ரொசீஜர் இருக்குது. அதையெல்லாம் அவர்கள் ஃபாலோ பண்ணி இருக்க மாட்டாங்க. அடுத்ததாக ஒரு 4 மணி நேரத்துக்குள்ளாகவே 41 உடல்களும் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு விடியத்துக்குள்ளாரையே அந்த 41 உடலும் அவசர அவசரமாக அடக்கம் செய்யப்பட்டதனுடைய காரணம் இதையெல்லாமே CBI அலசி ஆராய போறாங்க. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான ஆதாரம், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் சட்டம் ஒழுங்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த ஆட்சிக்கும் முழு பொறுப்பு முதலமைச்சர் தான். அந்த முதலமைச்சர் இப்படிப்பட்ட மிகப்பெரிய விபத்து ஏற்பட்ட உடனே கண்டிப்பாக அந்த மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் sendhil balaji அவர்களுக்கு ஃபோன் பண்ணி ஏராளமான நடவடிக்கையை எடுக்க சொல்லியிருப்பார். அந்த ஆடியோ கண்டிப்பாக CBIயால் கைப்பற்றப்படும். அது மட்டும் இல்லாமல் IAS IPS அதிகாரிகளுக்கும் முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் கரூருடைய முதலமைச்சராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற sendhil balaji அவர்கள் IAS அதிகாரிகளுக்கும் IPS அதிகாரிகளுக்கும் மற்றும் தன்னுடைய சொந்த கட்சியை சேர்ந்த வட்ட மாவட்டங்களுக்கெல்லாமே ஏராளமான உத்தரவுகளை பிறப்பித்திருப்பார். அந்த உத்தரவு கண்டிப்பாக CBIயால் ஆடியோவாக கைப்பற்றப்படும். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு மட்டும் இல்லை, இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு மட்டும் இல்லை, அதற்கு 2-3 நாட்களுக்கு முன்பாக ஏராளமான ஆடியோ கான்வர்சேஷன் நடந்திருக்கும். அதையும் CBI அதிகாரிகள் கைப்பற்றி விசாரணை நடத்துவார்கள். இது மட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சம்பவம் நடந்த 5 நாள் கழிச்சு sendhil balajiயினுடைய வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கியிருந்தாங்க. அந்த உத்தரவை மறுபரிசீலனை செய்து மீண்டும் sendhil balaji அமைச்சராவதற்கு எந்த விதமான தடையும் இல்லாத அளவுக்கு அந்த உத்தரவில் மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் தமிழகத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக வாதாடினார்கள். அப்படி வாதாடும் பொழுது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்த sendhil balaji சம்பந்தப்பட்ட வழக்கு தமிழ்நாட்டில் நடக்கிறதுனால சரியா நடக்கல அப்படிங்கிற ஒரு புகார் வந்து கொண்டிருக்கிறது. அதனால செந்தில் பாலாஜியினுடைய வழக்கை உச்ச நீதிமன்றத்திற்கே டெல்லிக்கே நாங்கள் எடுத்துக்கொண்டு வரட்டுமா அப்படின்னு ஒரு போடு போட்டாங்க. உடனே தமிழகத்தை sendhil balaji சார்பாக வாதாடிய வழக்கறிஞர்கள் எல்லாமே இல்லைங்க, தமிழ்நாட்டிலே நடக்கட்டும்னு சொல்லிட்டு தெரிச்சு ஓடி வந்துட்டாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில தான் ஆரம்ப கட்ட அதிகாரிகள், CBI அதிகாரிகள் கரூர் வந்து இறங்கிய உடனே ஏற்கனவே நடந்த விசாரணை அலுவலகத்தின் வெளியாக பேப்பரும் பென்டிரைவ் அப்படிங்கிற டிஜிட்டல் ஊடகங்களும் எரிந்த நிலையில் கைப்பற்றியிருக்கிறார்கள். இது CBIக்கு கிடைத்த அதிர்ச்சி கிடையாது, ஆதாரம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்டிப்பாக வரும் நாட்களில் ஏராளமான ஆவணங்கள், ஆதாரங்கள் CBIக்கு கிடைக்கப் போகிறது. அதை பற்றி வருங்காலத்தில் பார்க்கலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.